இந்த பதிவு வந்த நாளிலிருந்து தென்காசியில் உள்ள மார்க்கெட்டில் உள்ள அதிக மக்கள் ஐயா மேலே உள்ள நம்பிக்கையினால் இனி எதிர்பாராமல் வாழை இலை, காய்கறி, கருகப்பில், இஸ்லாத்தில் உள்ள மக்கள் எல்லா ஜாமானும் ஐயாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்றைக்கு நான் மறக்க மாட்டேன். தென்காசி மார்க்கெட்டு, சுரண்டை மார்க்கெட்டு, ஆலங்குளம் மார்க்கெட்டு ஐயாவுக்கு அதிகமாக காய்கறி, வாழை இலை, கேட்ட பொருள், பால், தயிர், மோர் தென்காசி, சுரண்டை, ஆலங்குளத்தில் உள்ள மக்கள் அதிகமாக கொடுக்காங்க ஐயா மேலே உள்ள நம்பிக்கையில். அதுக்கு நான் இந்த காணொலி வழியாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. நான் என்றைக்கு அந்த நன்றியை நான் மறக்க மாட்டேன். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்ததுக்கு உங்கள் பாதம் தொட்டு நான் வேண்டிக்கிறது ஐயா. நேரில் வந்து பார்க்க முடியாட்டிலும்.